அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம அமுதா சுரபி ஆப் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சில முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்கிறேன், ஓகேங்களா? அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி நமக்கு வந்து நேற்று விட்ரா கோஸ்ட் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதுவும் வந்து பேமெண்ட் வந்து வந்துச்சு. பேமெண்ட் ப்ரூஃபையும் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரியா? நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து இப்போது ஆப் வந்து ஸ்லோவாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா? ஸோ நிறைய அப்டேஷன் பண்ணியிருக்காங்க, இப்போலாம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, ஆப் இருக்கு இல்லையா, ஸோ அமுதா சுரபி ஆப் இருக்கா, அதை கிளிக் அதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஆப் இன்ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, ஆப் இன்ஃபோன்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கிளியர் ஹிஸ்ட்ரி இருக்கும், சரியா? ஸ்டோரேஜ் அண்ட் கேட்ச்னு சொல்லி உங்களுக்கு வந்து வரும், அதை கிளிக் பண்ணுங்கள், சரியா? ஸ்டோரேஜ் அண்ட் கேட்சை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே கிளியர் ஸ்டோரேஜ் கிளியர் கேட்ச்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணி இது பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா போய் ஓப்பன் பண்ணுங்கள், ஓகேவா? ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகுங்க. ஸோ இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்க, ஓப்பன் பண்ணுறேன் நான். நீங்கள் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள், ஓப்பன் ஆகும். இப்போ நான் டக்கு டக்குன்னு ஓப்பன் ஆகுது பார்த்தீங்கன்னா எனக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ அதே மாதிரி கொஞ்சம் அப்டேஷன்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து நேற்று வந்து விட்ரா கொடுத்துருந்தோம். இப்போ விட்ரா வாலெட்டை நான் கிளிக் பண்ணுறேன். இந்த ஆயிரத்தி எட்நூறுவா பணம் வந்து நமக்கு வந்து வந்துச்சு. இந்த ஐடியில் நான் ஆயிரத்தி எட்நூறுவா பணம் கொடுத்துருந்தேன், அது வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. அதை நான் காட்டுறேன், சரிங்களா? அதே மாதிரி ரெஃபரல் இன்கமில் வந்து எக்ஸஸாக ஆட் ஆகிட்டே போயிட்டுருக்கு, இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை. ஸோ கொஞ்சம் அப்டேஷன்லாம் பண்ணுறாங்களாம். ஸோ வீடியோ வாலெட்லேயும் அதே மாதிரி தான். வீடியோ வாலெட்டில் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்தால் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இதில் இங்கே வந்து முந்நூறுரூவா வந்துச்சுன்னா ஃப்ரீ பிளான் உள்ளவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இதே பேசிக் பிளான் உள்ளவங்களுக்கு அறநூறுவா வந்தால் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அப்போ வந்து இப்போ அது கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணுறாங்களாம், அந்த சிஸ்டத்தை நாமளே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிற மாதிரி வந்து பண்ணுறாங்களாம். மண்டேலேருந்து நம்ம எல்லாமே வந்து அது பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து நேற்று கொடுத்தவங்களுக்கு விட்ரா கொடுத்தவங்களாம் வந்துச்சுங்க. ஸோ நான் வந்து ரெண்டு ஐடி கொடுத்துருந்தேன், இன்னொரு ஐடி ஃப்ரீ ஐடி இருக்குது, அதுலேயும் நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த இது வந்து இன்னொரு ஐடி, ஓகே, ஆயிரத்தி எட்நூறுரூவா கொடுக்குறேன். அதில் வந்து ரெண்டாயிரரூவா ஃப்ரீ ஐடியில் ரெண்டாயிரரூவா ஃப்ரீ பிளான்னு சொல்லி போட்டிருக்கோம். அது அது என்னோடய நேம் தான், குஷ்புன்ற நேமில் இருக்கும். அது வந்து ஃப்ரீ ஐடி, அதில் வந்து ரெண்டாயிரரூவா கொடுத்துருப்பேன், அதுவும் வந்துச்சு. பேமெண்ட் ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்கள், ஓகேவா? சரி, நீங்கள் நான் வீடியோலாம் பார்த்துட்டேங்க, டக்கு டக்குன்னு ஓப்பன் ஆச்சுங்க. வீடியோஸ்லாம் நல்ல நல்ல வீடியோஸ் வந்துட்டுருக்கு. அதாவது ஆடு, அதாவது ஆடுலாம் பார்த்தீங்கன்னா லேண்ட் சேலு, துணி துணி கடை, இந்த மாதிரி டிவி கடை, நிறைய கடைகள் ரியல் ஆட்ஸ் இதில் தாங்க வருது, சரியா? இப்போ வீடியோஸ்லாம் வாட்ச் பண்ணிட்டேன் பார்த்தி பார்த்தீங்களா? ஸோ டக்கு டக்குன்னு ஓப்பன் ஆகுது. நிறைய அப்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் ஆகணும்னா அந்த நான் சொன்ன மாதிரி லாங் ப்ரெஸ் கிளிக் பண்ணி கிளியர் கேட்ச் கொடுத்து நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஓப்பன் ஆகும், சரிங்களா? சரி, ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கேஜும் மூவ் பண்ணி கொண்டு போயிட்டோம். அதுவும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லி தந்தோம், ஓகேவா? பேசிக்கு நான் மூவ் ஆகிட்டேன், சரிங்களா? அதே மாதிரி நம்ம கீழே உள்ளவங்களும் மூவ் ஆகிக்கோங்க.
முந்நூற்றி எழுபது பேர் இருக்கீங்க. முந்நூற்றி எழுபது பேர் ரெண்டு பேர் தான் இன்ஸ்டால் பண்ணாமல் இருக்கீங்க. அவங்களும் இன்ஸ்டால் பண்ணிட்டு நல்லாயிருக்கும். ஸோ நிறைய பேருக்கு அந்த கம்யூனிகேஷன்ஸ்லாம் போய் சேர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்க நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல கம்யூனிகேஷன்ஸ்லாம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஓகே, பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கோம். டெலிகிராமில் நம்ம எல்லாமே இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவோங்க. நான் டெலிகிராம் சேனல் லிங்க்கு தரேன், எல்லாம் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ பாருங்கள், நம்மளோட சேனலு வெற்றிப்பாதை, வெற்றி பாதைன்ற சேனலில் இப்போது எழுநூற்றி ஐம்பத்தேழு ஐம்பத்தேழு பேர் வந்து இருக்காங்க. சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேஷன்லாம் இதில் கொடுத்துட்ருப்பேன் நான். ஏன்னா நான் என்னென்ன கான்செப்ட் பண்ணுறேனோ அதெல்லாம் கொடுத்துட்ருப்பேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், ரெண்டு விட்ரு அமுத சுரப்பிலேருந்து வந்தது. அதை காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து அமுத சுரப்பிலேருந்து வந்த பேமெண்ட்டுங்க, ரெண்டாயிரரூவா. இது வந்து என்னோடய ரெண்டாவது ஐடி, ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு. ஓகேவா? ஃப்ரீ பிளானில் உள்ளவங்க ரெண்டாயிரரூவா தான் மேக்ஸிமம் பண்ண முடியும். ஒரு மாதத்துக்கு ஒன்ஸ் ரெண்டாயிரம் தான் பண்ண முடியும். ஓகேவா? நான் வந்து இந்த மாதம் பண்ணிட்டேன், ரெண்டாயிரரூவா வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. நேற்று பண்ணேன், இன்றைக்கே ரிசீவ் ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், இது வந்து என்னோடய second proof, second withdrawal proof, first I D. First நான் ஐயாயிரத்தி அறநூறுவா விட்ரா பண்ணி காமிச்சிருந்தேன். ஓகேங்களா? எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே ஐடியில் இப்போ ஆயிரத்தி எட்நூறுவா வந்து நமக்கு ரிசீவ் ஆகிருக்கு. நேற்று விட்ரா கொடுத்துருந்தேன், இன்றைக்கி வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், அமுத சுரப்பின்னு போட்டே வந்திருக்கும். ஓகேவா? அமுத சுரப்பினே போட்டு வந்துடுச்சு நமக்கு வந்து. இது வந்து எல்லாமே சாதாரணமாக நினச்சோம், ஃப்ரீ கான்செப்ட் இதெல்லாம் என்ன கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லாவே வருமானம் கிடைக்குதுங்க. ரியல் ஆட்ஸ் வந்து நமக்கு வந்து வந்துட்டுருக்கு. சரிங்களா? ரெஃபரே பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ரீச் ஆச்சா நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது சில பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறீங்க, ஏழு நாள் பதினாலு வீடியோ பார்த்துக்கணும் விட்ரா எலிஜிபிள் எல்லாம் சொல்லி சொல்லியிருந்தோம். அதாவது மினிமம் விட்ரா இரநூறுவா வீடியோ வாழ்க்கையில். சரிங்களா? அதான் இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. கண்டிஷன்ஸ்லாம் சில மாற்றுறாங்க. நாங்கள் சொல்லும்போது ஒன்று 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 இருக்குது, இப்போ கொஞ்சம் நடுவில் சில மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து இப்போ கரெக்ஷன் அதாவது ஸ்டாண்டர்ட் ஆக்குவாங்க. எந்த கம்பெனினாலும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும்போது கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆக்குவாங்க. சரிங்களா? அதான் பண்ணிகிட்டு இருக்காங்க கம்பெனி. ஸ்டாண்டர்ட் ஆக்கியாச்சு, நம்மளும் விட்ரா எடுத்து காட்டியாச்சு. சரிங்களா? இதே ஒரு ரெஃபர் கூட பண்ணாதவங்க வீடியோ வாழ்க்கையில் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்தால் தான் நீங்கள் எடுக்க முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி தொடர்ந்து தொடர்ந்து வீடியோ பாருங்கள், டெய்லி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நீங்கள் த வரும் இல்லையா? அந்த விளம்பரம் ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் ஆடு நல்லாவே இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்லாம் இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம் நீங்கள். நானும் இன்றைக்கி சட்டை புக் பண்ணியிருக்கேன். அந்த இதில் வந்து பார்த்துட்டு சட்டை விளம்பரம் கொடுத்தாங்க பாருங்கள், நல்லா இருந்துச்சு, சீப்பாகவே இருந்துச்சு. ஒரு பத்து சட்டை ஆர்டர் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? அதே மாதிரி சட்டைலாம் போடுவோம் இல்லையா, நமக்கு தேவைப்படும் இல்லையா, அதெல்லாம் வந்து வேணுன்னா வாங்கிக்கலாம், இல்லைனா வந்து விட்டுடலாம். எனக்கு பிடிச்சிருந்தது லோ ரேட்டில் வந்து நான் பத்து அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணேன், ஒரு பத்து சட்டையை புக் பண்ணி விட்டேன். சரிங்களா? ஓகேங்க. ஸோ அமுத சுரப்பி ஆப்பு ஃப்ரீயாகவே வந்து நான் பார்த்தீங்கன்னா அறுநூத்தொம்பது ரூபா கட்டினேன். எனக்கு ப்ராஃபிட் பாருங்கள் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. பேசிக் பிளான் அறுநூத்தொம்பது ரூபா ஆக்டிவேட் பண்ணிட்டேன். எனக்கு பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு, ஏழாயிரத்தி நானூறுரூவா எனக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. நான் காட்டினேன் இல்லையா, எவ்வளோ விட்ரா பண்ணுறோமோ அவ்வளோ வருது நமக்கு. அதான் நான் காட்டினேன். இது ஆயிரத்தி எட்நூறுவா விட்ரா பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரத்தி எட்நூறுரூவா அப்படியே குறையாம நமக்கு வந்து எந்தவித சார்ஜஸும் இல்லை. நம்ம இதில் வீடியோ பார்க்கும்போதே நமக்கு டீட்டெயில்ஸ்லாம் பிடிச்சிடுறாங்க. ஓகேங்களா? இது வந்து நமக்கு அப்படியே பர்ஃபெக்டாக அமௌண்ட் கிரெடிட் ஆகுது. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு.
நிறையா வந்து விட்ராவல் வந்து எடுத்தாச்சு. எல்லாமே எல்லாமே ஒன் பை ஒன்னாக வீடியோ போடுறோம். வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல நல்ல பிஸ்னஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம், அதுவும் பா பா பாருங்கள் தயவு செஞ்சு. என்னோடய டெலிகிராம் சேனலும் லிங்க்கு தரேன், என்னோடய WhatsApp சேனல் லிங்க்கும் தரேன். அதில் வந்து மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நல்ல நல்ல கான்செப்ட்லாம் அங்கே போடுவோம், நீங்களும் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணலாம், சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.